கல்லாமை. அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கோளல் கல்லாதான் சொற்காமுறுதல் முலை இரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்றற்று. கல்லாதவரும் நனி நல்ல கற்றார் முன் சொல்லாது இருக்க பேரில் கல்லாதான் ஒட்பம் கழியனன்று ஆயினும் கொள்ளார் அறிவு உடையார். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து சொல்லாட சோர்வுபடும். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக்கள அணையற்கல்லாதவர். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைப்பாவை அற்றே. நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு. மேல் பிறந்தார் ஆயினும் கல்லாதார் மேல் பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் கற்றாரோடு ஏனையவர்.
நல்ல நூல்களைக் கல்லாது அவையில் பேசுதல் ஆடுகளம் இன்றிச் சூதாடுவதை ஒக்கும். கற்றாரிடம் கல்லான் பேச விரும்புதல் அலி பெண் தன்மையை விரும்புவது போலாம். கல்லாதவர் கற்றவர் முன் வாயடங்கிப் பேசாது நின்றால் நல்லவராவர். கல்லாதவன் அறிவு ஓர் ஒரு கால் நுண்ணியதாயினும் அறிவுடையார் மதியார். கல்வி அறிவு இல்லாதான் கொண்டுள்ள மதிப்பு கற்றவன் கண்டு உரையாடக் கெடும்.
களர்நிலம் போல பேருக்கு இருப்பவரே கல்லாதவர், பயன் சிறிதும் இல்லை. கூரிய அறிவு இல்லாதவரின் தோற்றப் பொலிவு மண் பொம்மையின் அழகு போன்றதாம். கற்றவரிடம் வந்த வறுமையினும் கல்லாதவரிடம் வந்த செல்வம் கொடியது. கல்லாதவன் உயர்குடியில் பிறந்தாலும் தாழ்ந்த குடியில் பிறந்த கற்றவர்க்குரிய பெருமை இல்லை. விலங்கிற்கும் மக்கட்கும் வேறுபாடு உள்ளது போல கற்றவர்க்கும் கல்லாதவர்க்கும் வேறுபாடு உண்டு.